புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஒன்றியம் வீராச்சிமங்கலம் பகுதியைச் சேர்ந்த ஜெயபாரதி என்கிற அருந்ததியர் பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றிய உமர் முக்தர் என்பவரை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க தவறிய தாராபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திருப்பூர் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளரிடமும் திருப்பூர் மாவட்ட காவல்துறை எஸ்பியிடம் மனு கொடுக்கப்பட்டது. மேலும் இது குறித்து பாதிக்கப்பட்ட பெண்ணே என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம்.
ஒர்க்கு போக ஆரம்பித்தேன் தாராபுரத்தில் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க்கு போயிட்டு இருக்கும்போது வந்துட்டு எனக்கு அதே ஏரியாவை சேர்ந்த உமர் அப்படிங்கிற ஒரு பையன் கூட வந்து எனக்கு பழக்கம் ஏற்பட்டுச்சு. அந்த பழக்கத்தை ஃப்ரெண்ட்லியாக தான் ஃபஸ்ட்டு பேசினோம், நம்பர்லாம் மாற்றிக்கிட்டோம், எல்லாமே பண்ணோம். அப்புறம் கடைசியில் நாங்கள் ஃப்ரெண்டே பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பையனோட தாட் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி என் மேலே மாறிச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சது. அந்த பையன் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணான். எனக்கு இதெல்லாம் செட் ஆகாதுப்பா, ஆல்ரெடி வந்துட்டு எனக்கு ஃபேமிலி இருக்குது, எனக்கு ஹஸ்பண்ட்லாம் சுச்சுவேஷன், அம்மா அப்பாவை நான் தான் பார்த்துக்கணும், வேணான்னு சொல்லி நான் அவாய்ட் பண்ணும்போது நீ என்கிட்ட பேசல அப்படின்னா நான் வந்துட்டு சூசைட் பண்ணிக்குவேன் அப்படின்ட்டு அந்த பையன் ஒரு மாதிரி என்னை வந்து பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டான். நானும் என்னால் வந்துட்டு ஒரு பையன் வந்துட்டு இது பிளா இந்த மாதிரி சொல்லி ஒரு வேளை அவனுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற பயத்தில் நானும் அக்செப்ட் பண்ணிட்டு பேச ஆரம்பிச்சிட்டு இருந்தோம். அப்படி ஒரு நாள் பேச ஆரம்பிச்சிட்டு இருக்கும்போது என் வீட்டில் யாரும் இல்லை அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டான். தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டு என்னை பார்க்க வரும்போது இந்த மாதிரி கேஷுவலாக தான் பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு இன்னைக்கு வந்துட்டு உன் கூட வந்து இருக்கணும், எனக்கு நீ வேணும், லைஃப் லாங் நீ எனக்கு வேணும், இது அந்த சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பித்தான். நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ தடுத்தும் எவ்வளவோ இது பண்ணி எனக்கு கால் அடிபட்டு இருந்த சுச்சுவேஷன் அப்படிங்கிறதுனால எவ்வளவோ போராடியும் பார்த்தேன். பட் ஆனால் என்னால் வந்துட்டு எதுவும் செய்ய முடியல அவன் வரத்துக்கு முன்னாடி அப்படிங்கிற சுச்சுவேஷனில் நானும் அந்த சமயத்தில் வந்துட்டு விட்டுட்டேன். கேஷ் நான் விட்டதுக்கு அப்புறம் அந்த பையன் வந்துட்டு என்ன அந்த பையன்கிட்ட நான் வந்துட்டு முடிச்சதுக்கப்புறம் கேட்டேன். கேட்கும்போது வந்துட்டு நான் தானே அடித்து அவனை கேட்டேன், ஏன் இந்த மாதிரி பண்ண, உன்னை ஃப்ரெண்டாக தானே நம்பினேன்னு சொல்லி கேட்கும்போது நான் தானே உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், ஏன் இவ்வளோ இது பண்ணுற, இந்த விஷயத்த வந்து நீ வெளியே சொன்ன அப்படின்னா கன்ஃபார்ம் நான் உன்னை விட்டு போயிடுவேன், நீ யார்ட்டையும் சொல்லாம இரு, கன் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டான். அதுக்கப்புறமும் நான் சரியா நடந்தது நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவள் அவள் எப்படி இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிப்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் பேரில் அவன்கிட்ட மறுபடியும் பேச ஆரம்பித்தேன். ஆனால் மறு ஆனால் திருப்பி பார்த்தா அந்த பையன் வந்துட்டு இது வந்து நேற்று வந்துட்டு என்னை வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு வர சொல்லியிருந்தான். வர சொல்லிட்டு இப்போ பேச்சு வாக்கில் பேசிகிட்டு இருக்கும்போது மேரேஜ் எப்போ பண்ணிக்கிறேன்னு சொல்லி கேட்டதுக்கு, மேரேஜா மேரேஜ் நான் இதுக்கு ஒன்றும் பண்ணிக்கணும் அப்படிலாம் ஒன்றும் பண்ண முடியாது, உன் கேஸ்ட் என்ன என் கேஸ்ட் என்ன, உன்னோட தகுதி என்ன என்னோட தகுதி என்ன, நீ வந்துட்டு என்ன அப்பப்போ வரையா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறோமா அதோட விட்டு போயிட்டே இரு, எனக்கு இன்னொரு லைஃப் இருக்குது, அந்த இன்னொரு லைஃப் தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வேற மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். எனக்கு அது வந்து கொஞ்சம் அப்செட் ஆகிட்டு நான் ஹண்ட்ரட் கால் பண்ணேன். ஹண்ட்ரட் கால் பண்ணும்போது அவங்க வந்துட்டு எங்களை எங்களை விசாரித்து ஏடபிள்யூபிஎஸ்க்கு தாட்டி விட்டாங்க. ஏடபிள்யூபிஎஸ்க்கு போயிட்டு அந்த கம்ப்ளைண்ட் ஃபார்வர்ட் ஆயிடுச்சுன்ட்டு நான் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு போ கழிச்சு அட்வொகேட்டில் அரேஞ்ச் பண்ணிட்டு நாங்கள் போகும்போது பார்த்தா அந்த பையன் உட்காந்துட்டு இருந்தாங்க. பையன் அந்த பையன் உட்காந்துட்டு இருக்கும்போது உட்காந்துட்டு இருக்கும்போது மேடம் என்ன கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு என்னமான்னு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அவங்க சொல்கிறாங்க, இந்த பையன் தான் ஃபஸ்ட்டு உங்க மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா, இப்போ நீங்களும் அந்த பையன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுனால இது இதை வந்து நான் வாங்கி வச்சுக்கிறேன் பிரச்சனை. அதாவது நீ அந்த பையன் மேலே நடவடிக்கை எடுக்க சொன்னால் உங்கள் உங்கள் மேலேயும் சேர்த்து தான் சேர்த்து தான் நடவடிக்கை வந்து எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு என்னை வந்து ஒரு மாதிரி பிளாக்மெயில் பண்ணார். காவல் நிலையத்து மகளிர் மகளிர் காவல் நிலையத்துக்கு போன இடத்துல எனக்கு நீதி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நான் மக்கள் விடுதலை முன்னணி அந் அந்த தோழருக்கு வந்து கால் பண்ணி நான் என்னோட பிரச்சனையை சொல்லி அவர்கிட்ட வந்துட்டு நான் கேட்டதுக்கு அந்த தோழர் வந்துட்டு நீ கவலைப்படாதம்மா, உனக்கு நீதி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்துட்டு என்னை திருப்பூர் எஸ்பி ஆஃபீஸ்க்கு இப்போ வந்துட்டு நான் உள்ளே கூட்டிகிட்டு வந்தாரு.
மக்கள்
கூட்டிகிட்டு வந்து உள்ளே போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அந்த ரசீது வாங்கிட்டு இப்போ வந்தாச்சு. இப்போ எனக்கு ந இப்போ எனக்கு நம்பிக்கை வந்திருக்குங்க. மக்கள் முன்னணி கட்சி மூலியமா கன்ஃபார்ம் கண்டிப்பாக எனக்கு வந்து ஒரு என்னோட எனக்கு வந்து கண்டிப்பாக நீதி கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
நீதி கடைசி வரைக்கும் நான்
கடைசி வரைக்கும் மக்கள் விடுதலை முன்னணி கட்சி தோழர் வந்து எனக்கு கடைசி வரைக்கும் நீதி வாங்கி கொடுப்பாரு. எனக்கு ஏற்பட்ட அநியாயத்துக்கு அநியாயத்துக்கு கண் கண்டிப்பாக எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
நானும் தொடர்ந்து போராடுவேன்.
நானும் கடைசி வரைக்கும் இந்த போராட்டத்தை கைவிட மாட்டேன். மக்கள் விடுதலை முன்னணி தோ தோழர் கூட சேர்ந்துட்டு நானும் இணைஞ்சு கண்டிப்பாக வந்துட்டு இந்த கேஸில் வந்து நான் சக்ஸஸ் பண்ணுவேன்.